அந்த காலகட்டத்திலே நிறைய பேர் வந்து கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. கனடாவில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் பார்ட், இன்னொன்று ஃப்ரெஞ்சு ஸ்பீக்கிங் பார்ட். அதே மாதிரி யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பானிஷ் கம்யூனிட்டி ஒன்று இருக்குது. சரியா? அப்போ போனவங்கெல்லாம் யார் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபிஸ் நிறைய போனாங்க. எதுக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காலேயும் ஒரு லேபர் லா இருக்குது. அந்த லேபர் லா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுது. அந்த ரெகுலேஷன் படி தான் நீ வேலைக்கு ஆள் வைக்கணும்னு சொல்லுது. நீ அந்த ரெகுலேஷனை மீறி தானே நீ வேலைக்கு ஆள் வச்சிருக்க அப்படின்னு அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? அவனை விட்டுருவாங்க. இது வருஷா வருஷம் நடக்கும். அப்பப்போ ஒவ்வொருத்தன் சிக்குவான்ல, சிக்கிறவனை கொண்டு போய் இதில் வேறு இந்த ஆள் பண்ண கூத்து என்னென்னா, கொலம்பியாவுக்கு அனுப்பும்போது பயணிகள் விமானத்தில் அனுப்பணும், இராணுவ விமானத்தில் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு.
ம்.
இராணுவ விமானத்தை இன்னொரு நாட்டோட ஏர்போர்ட்டில் கொண்டு போய் எப்படி இறக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க? அது வந்து அந்த நாட்டோட சவரனிட்டியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்தியாவுக்கும் 205 குஜராத்தி அனுப்புகிறாங்களாம். அதையும் அந்த C-17 ஒரு இராணுவ விமானத்தை தான் அனுப்பிச்சிருக்கிறாரு. இப்போ ட்ரம்ப்பு கிட்ட போய் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? நீங்களும் வலதுசாரி, நாங்களும் வலதுசாரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இனம் அப்படின்னு இப்போ போய் பேசுகிறாங்க. இதை கமலா ஹாரிஸ் ஜெயிச்சிருந்தா.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு krishnavel TS அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ட்ரம்ப் அமெரிக்காவில் பதவியேற்றதுலேருந்து ஒரே பரபரப்பாக காணப்படுது. அமெரிக்காவே தினம் தினம் ஏதாவது ஒரு பரபரப்பு செய்தி தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கு நேற்றிலிருந்து கூட ஒரு பரபரப்பான செய்தி, பல இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படின்றது, அதுவும் கொத்து கொத்தாக வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படின்றது செய்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அவங்க இன்று மாலைக்குள்ளே அவங்கெல்லாம் டெல்லிக்கு வந்து சேருவாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா நாட்டினருமே அவங்க வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. நாடு கடத்துதல் அப்படின்ற ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ட்ரம்ப்போட வருகைக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த செய்திகளை எப்படி பார்க்குறீங்க?
இந்த டிபோர்டேஷன், இல்லீகல் இமிகிரண்ட் இதெல்லாம் என்னவோ நேற்று இன்றைக்கி வந்த பிரச்சனை மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் இந்தியாவிலேருந்து பார்த்தோம்னா தமிழர்கள் குறிப்பாக யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாக்காரங்க பொதுவாக அமெரிக்கா, லண்டன் போகிறது கிடையாது. அவங்க ஃபுல்லாக கல்ஃபு தான். Tamil Nadu, Karnataka, parts of Karnataka, Andhra, இப்போ தெலுங்கானான்னு வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் போகிறது வந்து ப்ராப்பர் வீசாவில் போயிடுவாங்க.
ம்.
இது இல்லாமல் வட இந்தியாவில் ரெண்டு குரூப் போகும். ஒன்று யாருன்னா பஞ்சாபிஸ், இன்னொன்று குஜராத்திஸ். இவங்கெல்லாம் லீகலாக போக மாட்டாங்க, இல்லீகலாக போகிறது. இல்லீகலானா எப்படின்னா, இந்த மாதிரி சரக்கு கப்பல் கண்டெய்னரில் ஒளிஞ்சிக்கிட்டு போகிறது, இல்லைன்னா ரோடு வழியாகவே போய்
ம்.
ஸ்பெயின் கடற்கரைக்கு போய் அங்கேருந்து போட்டு மூலமாக போகிறது, இந்த மாதிரிலாம் போய் உள்ளே போய் செட்டில் ஆகிடுவாங்க. அதாவது இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து போயிட்டு இருந்தப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை. ஏன்னா நாம் வந்து பிரிட்டிஷ் குடிமக்களாக பார்க்கப்பட்டார்கள்.
ம்.
அப்போ பிரிட்டிஷ் குடிமக்களாக பார்க்கப்படும் போது அமெரிக்காவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ பிரிட்டனோ எந்த நாட்டுக்கு வேணாலும் நம்ம போகிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதுக்குன்னு தனி பாஸ்போர்ட்லாம் வாங்க, வீசாலாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த காலகட்டத்திலே நிறைய பேர் வந்து கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. கனடாவில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் பார்ட், இன்னொன்று ஃப்ரெஞ்சு ஸ்பீக்கிங் பார்ட். அதே மாதிரி யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பானிஷ் கம்யூனிட்டி ஒன்று இருக்குது. சரியா? அப்போ போனவங்கெல்லாம் யார் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபிஸ் நிறைய போனாங்க. எதுக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாரி ஓட்டுற வேலைக்கு போவாங்க. இந்த பெரிய சைஸ் கண்டெய்னர்லாம் பார்க்குறோம்ல, இந்த ஹாலிவுட் படங்களில் அப்படியே உருண்டு பிறண்டு அப்படியே எந்திரிச்சு உளுந்துலாம் போகுது, அந்த மாதிரி பெரிய பெரிய கண்டெய்னர் லாரி ஓட்டுறதுக்காக போவாங்க. அதுவும் குறிப்பாக அந்த வேலைக்கு அவங்க போகிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய உடல் வலு. இப்போ தான் பவர் ஸ்டீரிங்லாம் வந்துருச்சு. இப்படி லைட்டாக அப்படி திருப்பினா திரும்பும், அப்படி திருப்பினா திரும்பும். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயே பஸ்ஸில் பார்த்து பாரு, டிரைவர் அப்படியே போட்டு உழைப்பார், வெங்கன்னு போட்டு திருப்புவார். அப்போ அதை வந்து அவ்வளோ பெரிய லாரிக்கு திருப்புறதுக்கெல்லாம் உடம்புல சக்தி வேணுன்றப்ப அவங்க தான் போயிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குஜராத்திஸ் இவங்களும் போயிட்டு தங்கிட்டு இருக்கிறது. அப்புறம் போய் அங்கே போய் ஹோட்டல் நடத்துறது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் தான் பெரும்பாலும் குஜராத்திகள் இருப்பாங்க. இப்போது அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த சட்டங்கள் வந்து இந்த இமிக்ரெண்ட் லான்றதே ஒன்று எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, இந்த கருப்பின அடிமை முறை இருந்தது இல்லை, அதை ஒழிச்ச உடனே இப்போ அவங்கள என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
இப்போ அவனை திருப்பி கொண்டு போய் ஆப்பிரிக்காவில் விட்டுறவா, விட்டா அவனுக்கு ஆப்பிரிக்காவில் அந்த பேசுகிற மொழி கூட அவனுக்கு தெரியாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நான் நேச்சுரலைசேஷன் அப்படின்னு ஒரு ப்ராசஸை கொண்டாடுறாங்க. கொண்டாந்து இந்த அமெரிக்க வாழ்க்கை முறைக்கு இவங்கள நேச்சுரலைஸ் பண்ணுறது இல்லை நார்மலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டமை கொண்டு வந்து 1800களோட கடைசியில் கொண்டாடுறாங்க. கொண்டு வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்து இது மாதிரி எல்லாரையும் மாற்றிடலாம், குறைஞ்சபட்சம் இங்கே பிறந்து இருந்தாங்கன்னாலே அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருங்க அப்படின்னு. இப்போ இந்த பிறந்து இருந்தால் குடியுரிமைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாஸை மட்டும் தூக்கிட்டார்.
ம்.
பிறக்காமையே அங்கே வந்து இருக்கலாம் நீங்கள். அது வந்து வீசா வாங்கி வரணும். அந்த H1B L1 visa அப்படிலாம் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு ப்ராசஸ் வந்து ரொம்ப டஃப்பாக வச்சுருந்தாங்க. முன்னாடி கூட என்ன வச்சுருந்தாங்கன்னா, COVID-19 தடுப்பூசி போடாதவங்களுக்கு பர்மனெண்ட் ரெசிடென்சிப்புக்கு அப்ளிகேஷனே கிடையாதுன்னு வச்சுருந்தாங்க.
ம்.
அதை இப்போ தான் போன மாதம் தான் நீக்கினாங்க. சரி, அதெல்லாம் தேவையில்லை, அது இல்லைனாலும் கொடுங்க அப்படின்னு. ஆனாலும் எப்போதுமே இந்த இல்லீகல் இமிகிரன்ஸுன்றது இருந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. குறிப்பாக இல்லீகல் இமிகிரன்ஸ் வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகள்லேருந்து வருவாங்க, சரியா? அதே போல் இந்தியாவில் இந்த ரெண்டு மாநிலங்கள்லேருந்து போவாங்க, சைனாலேருந்தும் போவாங்க. எதனாலனா இவங்கெல்லாம் maximum manual labour intensive work, கைகளால் செய்யக்கூடிய வேலைகள் எதுவோ அந்த மாதிரி வேலைகளுக்கு தான் இவர்கள்லாம் நிறைய பேர் போகிறாங்க. ஏன்னா பெருசாக படிப்பு இருக்காது. இந்த டாலர் லோக்கல் கரன்சி இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸில் வர்ற பணத்தை நம்பி தான் இவங்கெல்லாம் போகிறது. இவங்க வந்து இவங்களோட ஸ்கில்லு அப்படின்லாம் போகிறது கிடையாது. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள குடோனில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. வெளி உலகத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்பே இல்லாமல் இருப்பாங்க. ராத்திரி படுக்க போகும்போது மட்டும் போய் படுத்துருவாங்க, விடிஞ்சா இங்கே உள்ளே வந்துடுவாங்க.
ரொட்டீன் ஒர்க் தான்.
ஆமாம், ரொட்டீன் ஒர்க்கு பெரும்பாலும் வெளியாட்களோட தொடர்பில் இல்லாத வேலைகளாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அதோட குடோனில் வேலைன்னா அந்த குடோன் விட்டா வெளியே வர வேண்டிய வேலையே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு குஜராத்தி இருப்பான், அவன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் வர வச்சு உள்ள கிச்சன்லேயே போட்டுருவான், அவன் வெளியவே வரக்கூடாது அப்படின்னு. இதில் லத்தீன் அமெரிக்க நாடுகள்லேருந்து போகிற பெண்கள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க அந்த மசாஜ் பார்லர்ஸில் ஒர்க் பண்ணுவாங்க. கஸ்டமர்ட்டெல்லாம் பேசணும்னு அவசியமே கிடையாது, கை கால் அமுக்கி விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி இப்படிப்பட்ட, அதாவது கம்யூனிகேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத வேலைகளாகவே தான் இவங்கெல்லாம் போவாங்க. அதில் எங்கேயாவது சிக்கிட்டாங்கன்னா இவர்களை எம்ப்ளாய் பண்ணுறது யார்? அதே அமெரிக்கன் சிட்டிசன் தானே ஒருத்தன் எம்ப்ளாய் பண்ணுறான்.
ஆமாம்.
அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு இவர் சொல்லவே இல்லை. ஏன்னா அமெரிக்கன் லேபர் லாக்கு எதிரானது தானே. அமெரிக்காலேயும் ஒரு லேபர் லா இருக்குது, அந்த லேபர் லா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுது. அந்த ரெகுலேஷன் படி தான் நீ வேலைக்கு ஆள் வைக்கணும்னு சொல்லுது. நீ அந்த ரெகுலேஷனை மீறி தானே நீ வேலைக்கு ஆள் வச்சிருக்க அப்படின்னா அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? அவனை விட்டுருவாங்க. இது வருஷா வருஷம் நடக்கும். அப்பப்போ ஒவ்வொருத்தன் சிக்குவான்ல, சிக்கிறவனை கொண்டு போய் ஒரு அசைலம் மாதிரி இருக்கும், அங்கே கொண்டு விட்டுருவாங்க. வசதி வாய்ப்பு இருந்தால் பேசி வக்கீல்கிட்ட சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு இது கேட்கலாம், எங்களுக்கு பொலிட்டிக்கல் அசைலம் கொடுங்கன்னு. அசைலமே வந்து ஒரே கிரவுண்டு தான் கேட்க முடியும், பொலிட்டிக்கல் அசைலம். அதாவது அரசியல் ரீதியாக என்னுடைய செயல்பாடுகள் என் நாட்டுக்கு பிடிக்கவில்லை, நான் என் நாட்டுக்கு போனால் என் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்படி கேட்டிங்கன்னா மட்டும்தான் பொலிட்டிக்கல் அசைலம் கொடுப்பாங்க. இலங்கை தமிழர்கள் பூரா பொலிட்டிக்கல் வாங்கின அசைலம் பூரா பொலிட்டிக்கல் அசைலம். அதைத்தான் சிரியா மக்களும் கேட்டாங்க நிறைய பேர், அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அவங்க லூசுங்க.
ஸோ இப்படி இதை வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது படம் பேர் மறந்துட்டேன், ஷாருக் கான் நடித்தது. ஷாருக் கானும் நம்ம இந்த பொண்ணு ஒன்று தனுஷ் கூட ஒரு பொண்ணு நடிச்சிருந்தது ஆடுகளத்தில்,
டாப்ஸி.
தப்சி ஷாருக் கான் இன்னும் 2-3 பேர்லாம் சேர்ந்து நடித்த படம் ஹாப்பி சிங்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர். இவர் பேர் தான் ஹாப்பி சிங்.
ஓகே,
இவங்க எல்லாரும் ப்ராப்பராக டோஃபில் எக்ஸாம் எழுதி இங்கிலாந்து போகலான்னு ட்ரை பண்ணுவாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது, ஃபெயில் ஆயிடுவாங்க. அப்புறம் இல்லீகலாக போகலான்ட்டு இல்லீகலாக போவாங்க. அங்கே போய் போனோடனே கோர்ட்டில் கேட்பாங்க. கேட்டோடனே அந்த வக்கீல் சொல்லுவான், ஆமாம் சொல்லு, நான் என் நாட்டுக்கு போனால் என் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லு அப்படிம்பாங்க. எல்லாரும் சொல்லிவிடுவாங்க. ஷாருக் கான் ஹீரோ இல்லை, தேசபக்தி அப்படிலாம் கிடையாதுங்க, எங்கள் நாட்டிலலாம் எனக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, எனக்கு வறுமை தாங்க முடியாத இங்கே வந்திருக்கேன்னு. அவன் சொல்லுவான், பாவர்ட்டிக்கெலாம் அசைலம் கொடுக்க முடியாது, கிளம்புன்னு சொல்லி இவனை டிப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இது மாதிரி இந்த டிப்போர்டேஷன்றது வந்து மேற்கத்திய நாடுகளில் எப்போதுமே நடக்குது. அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா அவர்களுக்கு அச்சம். ஏன்னா அவன்லாம் லிமிட்டட் பாப்புலேஷன் வச்சுருக்கான். அந்த லிமிட்டட் அதாவது மூன்றாவது பெரிய பாப்புலேஷனே யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் தான். எவ்வளோன்னா 30 கோடி. நாம் எங்கே இருக்கோம்? 140 கோடியில் இருக்கோம்.
தாண்டிட்டோம் இல்லையா? 140?
100 அப்ராக்சிமேஷன் தான். ஏன்னா கோவிடில் வந்து சென்சஸ் எடுக்கலை நம்ம. 2021 சென்சஸ் எடுத்துருக்கணும். 2011 சென்சஸ்க்கு அப்புறம் நம்ம இன்னும் சென்சஸே எடுக்கலை. ஸோ 140 எங்கே இருக்குது, அங்கே வெறும் 30 எங்கே இருக்குது? இந்தியாவை போல் அமெரிக்கா வந்து 7 மடங்கு பெருசு. ஸோ அவர்கள் தங்களது உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கத்தோடு இந்த வளர்ந்து வரும் நாடுகள்லேருந்து யாரும் உள்ளே வராமல் பார்த்துக்கிறாங்க.
இல்லை, எத்தனை லட்சம் பேர் அப்போ அங்கே இருக்காங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்லை? இந்த மாதிரி
இப்போதைக்கு இந்தியர்கள் மட்டும் சுமார் 7.5 லட்சம் பேர் இருக்காங்க.
7.5 லட்சம் பேரும் இந்த மாதிரி இருக்கிறவங்களா, இல்லீகலாக இருக்கிறவங்க?
இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்,
ஓ,
மொத்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து 14 லட்சம் பேர் இருக்காங்க.
மொத்தமாக எல்லா நாடுகளிலும் சேர்ந்து.
எல்லா நாடுகளும் சேர்த்து 14 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு எஸ்டிமேஷன் சொல்லுது. நம்பர்ஸ் அவங்கள்ட்டையும் கிடையாது. இந்தந்த ஊரில் இவ்வளோ இவ்வளோ பேரை பிடிச்சிருக்கோம் அப்படின்னா ரஃபாக ஒரு கணக்கு போட்டு பார்த்து இவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா பார்த்தா நம்மளை மேலே 7 மடங்கு பெரிய சைஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ இந்த வளர்ந்து வரும் நாடுகளில் இருக்கவன் பூரா அங்கே வந்துட்டான்னு வச்சுக்கிங்க. அங்கே லோக்கலில் படிக்காத நாய் இருப்பான்ல, அங்கே எல்லாரும் படித்தவங்களாம் கிடையாது, காலேஜ் டிகிரி முடித்தவங்களாம் கிடையாது. ஜிஆர் வந்து எவ்வளோ அமெரிக்காவுக்கு 47% 48% தானே, தமிழ்நாட்டை விட 2% கம்மி. அப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் அங்கே போய் நான் டாக்ஸி ஓட்டுறேன், அது ஓட்டுறேன், இது ஓட்டுறேன்னு எல்லாம் உள்ளே போயிட்டான்னா என்ன ஆகும்? அமெரிக்கன் எக்கானமி கொலாப்ஸ் ஆகிடும். இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து வீசாவே தேவையில்லை.
அவங்களுக்குலாம் என்ட்ரி வீசா. ஏன்னா அவன் ஏற்கனவே அவன் நாட்டில் காசு பணம் இருக்குது, அவன் இங்கே வந்து வேலை செய்ய போகிறான்னு அவசியம் கிடையாதுன்னு அவனுக்கெல்லாம் என்ட்ரி வீசா தான். சிங்கப்பூருக்கே என்ட்ரி வீசா தான்.
ம்.
நீங்கள் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருந்தால் யூகே போகணுன்னா நீங்கள் போய் எம்பசியில் போய் வீசாலாம் வாங்க வேணாம். நேராக போய் டிக்கெட்டை வாங்கிட்டு ஃப்ளைட் ஏறி போய் லண்டனில் இறங்கினோடனே பாஸ்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா ஒரு சீலை குத்தி உள்ளே அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ நான் அது மாதிரி நம்ம எங்கே போகலான்னா பங்களாதேஷ் போகலாம், இலங்கை போகலாம், மாலத்தீவு போகலாம் அப்படின்னு இந்த இந்தியாவிலேருந்து போனால் இங்கெல்லாம் போகலாம். நம்ம விசா வாங்காமே போயிட்டு அப்படி கெத்தா இந்தாங்க விசா போடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போகலாம் உள்ள. ஸோ இது வந்து ஒன்றும் கிடையாது, பொருளாதார சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்ட விஷயந்தான் இந்த இல்லீகல் இமிகிரண்ட் அப்படின்னு சொல்கிறதெல்லாம். முதலாம் உலகப் போருக்கு முன்னாடி வர
இல்லை, அந்த 7.5 லட்சம் பேர் இந்தியர்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ இவங்களையெல்லாம் இப்போ இங்கே கொண்டு வருவாங்களே, இந்தியாவுக்கு கொண்டு வந்துருவாங்களே, அப்போ அவங்களுடைய நிலை அப்படின்றது ஒன்று இருக்கும்ல.
அவங்க ஏற்கனவே அடல்ட் ஆனதுக்கப்புறம் போனவன் தானே, அவன் இன்னும் குழந்தையா இருக்கும்போதே போகலையே. அவெல்லாம் போயின்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆயிருக்கும், அவ்வளோதான்.
இல்லை ஒரு மாதிரி செட்டில் ஆயிருப்பாங்களா அங்கே அமெரிக்காவில்?
சரி, எட்டில் என்ன இருக்குது, அந்த பணத்தெல்லாம் இங்கே அமுச்சு வீடு கீடு கட்டியிருப்பாங்க. அப்புறமா இங்கே வந்து ஏதாவது விவசாயம் பார்த்துக்கிட்டு அப்படியே இந்த வீட்டில் தங்கி அப்படியே இருந்துட்டு போயிட வேண்டியதுதான். இதில் வேறு இந்த ஆள் பண்ண கூத்து என்னென்னா, கொலம்பியாவுக்கு அனுப்பும்போது பயணிகள் விமானத்தில் அனுப்பணும், இராணுவ விமானத்தில் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு.
ம்.
இராணுவ விமானத்தை இன்னொரு நாட்டோட ஏர்போர்ட்டில் கொண்டு போய் எப்படி இறக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க? அது வந்து அந்த நாட்டோட சவரனிட்டியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்தியாவுக்கும் 205 குஜராத்தி அனுப்புகிறாங்களாம், அதையும் அந்த C-17 ஒரு இராணுவ விமானத்தில் தான் அனுப்பிச்சிருக்கிறாரு. இந்த ஆள் இமிகிரன்ஸை கிளியர் பண்ணுறது பிரச்சனையே இல்லை, அதை பண்ணக்கூடிய மெத்தட் இருக்குல்ல, அதுதான் சிக்கல்.
ம்.
இதுவரை எல்லா நாடுகளையும் சேர்த்து ஒரு 11,000 பேரை பிடிச்சி வச்சுருக்காங்க, அவங்கள எல்லாரையும் டிபோர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக டிபோர்ட் பண்ணுவோம், சட்டம் உன் நாட்டோட சட்டப்படி அவர்கள் அங்கே இருக்க முடியாது. அட்லீஸ்ட் இவங்கெல்லாம் டிபோர்ட் பண்ணுறாங்க. மலேசியா போன்ற நாடுகள்லாம் அடி வெளுத்து தான் அனுப்புவாங்க, சும்மா கூட அனுப்ப மாட்டாங்க. இந்த தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில ஊர்கள்லாம் இருக்குது, தம்பிக்கோட்டை, பறவைக்கோட்டை அப்படி இப்படின்லாம் நிறைய ஊர்கள் இருக்குது. மலேசியாவிலேருந்து திரும்பி வந்துட்டான்னு வச்சிங்களேன், ட்ரிப்ளிகேனில் லாட்ஜில் ரூம் போட்டு தங்கியிருப்பாங்க. 2 மாதம் தங்கி இருந்து அந்த பட்டக்ஸில் வாங்கின அடி புண்ணு ஆறுனதுக்கப்புறம் தான் திரும்ப ஊருக்கு போவாங்க. ஊருக்கு போனால் அடி வாங்கினது தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கொடுமை கிடையாது இங்கெல்லாம்,
அடிச்சு அனுப்பிடுறாங்க, அடுக்கெல்லாம் இல்லை, துன்புறுத்தல் இல்லாமல் அனுப்பிடுறாங்க.
அடிக்கிறதெல்லாம் இல்லை. ஆமாம், அதாவது டிபோர்டேஷன் வந்து அமெரிக்காவில் மட்டும்தான் கிடையாது, உலகம் பூரா எல்லா நாடுகள்லையும் இருக்குது.
ஆனால் இது ஒரு கேள்வி தானே. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விமானங்கள் அனுப்பாமல்.
அதுதான் தப்பு.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ மலேசியாவிலேருந்தோ சிங்கப்பூர்லேருந்தோ ஏன் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தோ இல்லை லண்டன்ல இருந்தோ இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரன்ஸை சொந்த ஊருக்கு அனுப்புகிற வழக்கம் எப்போதும் உண்டு. ஈவன் அரபு நாடுகளில் கூட உண்டு. அரபு நாடுகள்லையும் நிறைய இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் இருக்காங்க. அந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் ஒரு தனி விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுவார்கள், தனி பயணிகள் விமானத்தில். இல்லை குறைஞ்ச எண்ணிக்கையில் இருந்தாங்கன்னா மற்ற பயணிகளோட பயணிகளாக சேர்த்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்படி தான் அனுப்புவாங்களே தவிர இந்த மாதிரி இராணுவ விமானத்தில் அனுப்ப மாட்டாங்க. அங்கே தான் ட்ரம்ப்போட திமிரு.
மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க. இவர் மட்டும் நான் இராணுவ விமானத்தை அனுப்புவேன். அது என்ன உனக்கு அவ்வளோ திமிரு? கேட்டால் சொல்லுவார், எங்கள்கிட்ட பேனாம் இல்லைங்க, பேனாம்லாம் நாங்கள் விற்றுட்டோம் ப்ரைவேட். ஆனால் பேனாம் வந்து 95லேயே விற்றுட்டாங்க. நம்ம சில பேர் இங்கே சொல்லிட்டு இருப்பாங்க, ஏர் இந்தியாவே விற்றுட்டோம், சொந்தமாக விமான சர்வீஸே இல்லாத நாடாக இந்தியா மாறிடுச்சுன்னு. அமெரிக்காக்கே சொந்தமாக விமான போக்குவரத்து கிடையாது. வச்சுருந்தாங்க பேனாம்னு, அதை 95லேயே விற்றுட்டாங்க. நீ அந்த பேனாமில் அனுப்பு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கெல்லாம் நான் டிக்கெட் எடுக்கணும், இதுனா நான் வெறும் பெட்ரோல் போட்டு அனுப்பிச்சி விட்ருவேன், வண்டி தான் என்கிட்ட இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மொன்னையாக ஒரு கருத்து சொல்லுவார். கொலம்பியாவுக்கு அதே மாதிரி வந்தப்போ தான் அந்த நாட்டு ஜனாதிபதி என்ன சொல்லிட்டாரு, அப்படிலாம் இறங்க அனுமதிக்க முடியாது, கிளம்புன்ட்டாங்க. ஏன்னா ஏர் கண்ட்ரோல் டவர்லேருந்து பர்மிஷன் கொடுத்தா தான் ஃப்ளைட்டை இறக்க முடியும், இல்லைன்னா இறக்க முடியாது, ஃபோர்ஸ் லேண்டிங் பண்ண முடியாது நீங்கள். அப்போ திருப்பி கொண்டு போயிட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு டிக்கெட் வாங்க கஷ்டமாக இருக்குன்னா சொல்லு, என்னோட தனி விமானம் இருக்குல்ல, கொலம்பியா நாட்டு ஜனாதிபதியாக எனக்குன்னு தனியாக ஒரு விமானம் இருக்குல்ல, அந்த விமானத்தை வேணால் அனுப்பி வைக்கிறேன், அதில் அனுப்பி வையே. இப்போ யாரும் அனுப்பாதேன்னுலாம் சொல்லவே கிடையாது,
முறையாக அனுப்பணுன்றது.
முறையாக அனுப்பு, அதில் ஒரு திமிர்த்தனத்தையும் தடித்தனத்தையும் காட்டாத அப்படின்றாங்க. ப்ளஸ் வந்து இப்போ அந்த ஆள் பண்ணியிருக்க இன்னொரு கூத்து தான் உங்களுக்கு தெரியும், பிறப்பின் அடிப்படையில் அங்கேயே பிறந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிப்ரவரி 20
ஆமாம், இந்த தேதி வேற கட் ஆஃப் வேற கொடுத்துருக்காரு இல்லையா, 20 வரைக்கும். அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் பிரசவம் உடனே 8 மாதத்திலேயே வந்து குழந்தை பெற்றுக்கணுன்ற மாதிரியான.
வேணும்ட்டு போ இல்லை. அதில் என்ன சிக்கல் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய இந்தியாவுக்கு அனுப்ப முடியாது, இல்லை ஒரு 5 வயசு குழந்தைய அனுப்ப முடியாது, 10 வயசு குழந்தையெல்லாம் அனுப்ப முடியாது.
ஆமாம்,
ஸோ அமெரிக்கா சட்டப்படியே பார்த்தீங்கன்னா 21 வயசுக்கு மேலே அனுப்பிடுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, 21 வயசு வரை அமெரிக்காலேயே வாழ்ந்த ஒருத்தனுக்கு இல்லை ஒரு பொண்ணுக்கு கொண்டாந்துங்க சென்னையில் இறக்கி விட்டாங்கன்னா அவன் எங்கே போவான்? அவங்க தாத்தா பாட்டி கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க, செத்து போயிருப்பாங்க. தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு அத்தை இருந்தாங்கன்னு தெரியும், அந்த அத்தை பேர் கூட இவனுக்கு தெரியாது. நான் அமெரிக்கா என்ன பக்கத்துலையா இருக்குது, வருஷம் வருஷம் வந்துட்டு போகிறதுக்கு.
அதில் தமிழ் தெரியுமான்றதே பெரிய கேள்வி.
தமிழும் தெரிஞ்சிருக்காது, தமிழ் வேணால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அவன் வீட்டில்.
அதுதான், அதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியலாம், அவ்வளோதான்.
அப்போது அவன் இங்கே வந்து என்ன செய்வான்? அங்கே ஒரு டிகிரி வாங்கியிருக்கான்னு வச்சுங்களேன், அந்த டிகிரி இங்கே இருக்கிறவன் அப்ரூவ் பண்ண மாட்டான். அப்போ இவனுக்கு வேலையும் கிடைக்காது, தங்கிறதுக்கு இடமும் இருக்காது. அப்போ என்னதான் வேலை செய்வான்? அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்து கார் துடைக்கிற வேலைக்காக போவான் அவன். அப்போது நீ டிபோர்டேஷனில் ஒரு லாஜிக் இருக்கணும்.
இன்னொரு பக்கம் நம்ம இதை பற்றி பேசுகிறோம், இன்னொரு பக்கம் ஒரு பண்ணுற இந்த வரி விதிப்பு இதெல்லாம் வந்து இப்போ பெரிய, அதுவும் பெரிய பேசு பொருளாக மாதிரி இருக்குது. அதுவும் கனடாவாக இருக்கட்டும், சைனாவுக்கு அடுத்து இந்தியாவும் அதில் இருக்குது, இந்தியாவும் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அப்படின்னும் போது இந்த வரி பற்றிய ட்ரம்ப்போட இந்த நிலைப்பாடு என்னவா இருக்குது?
அதை பண்ணால் அமெரிக்க மக்கள் தான் கஷ்டப்படுவாங்க.
ம்.
சரியா?
இல்லை, சைனா கூட ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது.
ஏன்னா இல்லை, ஏன்னா அவர் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் பிரிக்ஸ்ன்னு இன்னொரு கரன்சி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிற நாடுகளாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் 100% வரி எக்ஸ்ட்ரா போடுவேன் அப்படின்னாரு.
ம்
போட்டுக்கோ, யார் சாக போகிறது? உன் நாட்டு மக்கள் தான் சாக போகிறான். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான நடக்கக்கூடிய exports and imports total value எவ்வளோன்னா 118 ட்ரில்லியன் பில்லியன் டாலர்ஸ்ன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் பில்லியனா ட்ரில்லியனான்னு சரியாக ஞாபகம் இல்லை. அதில் இந்தியாவோட சர்ப்ளஸ் எவ்வளோன்னா 38 பில்லியன்.
ம்
அதாவது இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகக்கூடிய பொருட்களோட எண்ணிக்கை தான் அதிகம். அப்போ நீ டேக்ஸை நிறைய போட்டுனா அந்த அதிகமான டேக்ஸை கொடுத்து அந்த பொருளை வாங்க போகிறது யார்? அமெரிக்கன் சிட்டிசன் தானே வாங்க போகிறான், இந்தியாக்காரனா வாங்க போகிறான். இப்போ நான் இந்த ஒரு பேனாவை அனுப்புகிறேன், 10 ரூபா பேனா, 2 ரூபா டேக்ஸு. இல்லை நீ 100% டேக்ஸ் எக்ஸ்ட்ரா, நான் 15 ரூபா கொடுத்து உன் ஆள் தான் வாங்க போகிறான், நாங்களாம் வாங்க போகிறோம். சைனாலேயும் அதே பிரச்சனை தான். இந்தியாவுக்கே வந்து 120ல் 30 அப்படின்ற ஒரு விகிதாச்சாரம் இருக்குன்னா சைனாவோட எக்ஸ்போர்ட் அளவு எவ்வளோ இருக்கும்? ஆல்மோஸ்ட் டபுளாக இருக்கும். அப்போ அந்த பொருளுக்கும் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து வாங்க போகிறது அமெரிக்கன் சிட்டிசன் தான் வாங்க போகிறான், அவன் தான் அவஸ்தைப்பட போகிறான். ஸோ இந்த ஆள் வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது, தான் ஒரு பெரிய பேட்டா ரவுடி அப்படின்னு காட்டணுன்ற மாதிரி ஒரு கெத்து காமிச்சிட்டு திரியிறாரு. அது வேலைக்கு ஆகாது, அது ஆட்டோமேட்டிக்காக அடி அடி வாங்க தான் போகுது.
இல்லை, ஒரு பரபரப்புலேயே வச்சிருக்காரு அமெரிக்காவை எந்த நேரத்துலையும்.
ஆமாம், அவர் வந்து நம்ம மோடி மாதிரி ஒரு விளம்பர பிரியர் தாங்க.
மோடின்னு சொன்ன ஞாபகம் இருக்கு. அவரும் இப்போ 13ஆம் தேதி போறாரு, 3 நாள் சுற்றுப்பயணம்.
ஆமாம், அவங்க கூப்பிடவே இல்லை, அவங்க இன்வைட்டே இன்னும் பண்ணல, இன்விடேஷனே வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஏற்கனவே வந்து பதவி ஏற்பு விழாவில் மோடிக்கு அழைப்பு இல்லை, ஜெய்சங்கர் போயிருந்தார். ஜெய்சங்கர் அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எங்கள் ஐயா பேச போகிறாரு, நீங்கள் கொஞ்சம் வெளில போயிடுங்க அப்படின்னு வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு அங்கே போய் எதுக்கு நிற்கணும்? எதுக்கு நிற்கணும்னா அந்த பார்ப்பனிய சிந்தனை. ஓ, ஒன்றும் இல்லைங்க.
இது புரியல.
இப்போ என்ன நீங்கள் யோசிச்சு
இல்லை, 13, 14, 15 3 நாள் அங்கே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. வழக்கம் இது ஒரு இந்திய பிரதமரும் ஒரு அமெரிக்க அதிபரும் சந்திக்கிறது.
இல்லை, இதுக்கும் பார்ப்பனிய சிந்தனைக்கும் என்னன்றீங்களா?
அதுக்கும் இது நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
ஒன்றும் இல்லை. பார்ப்பனியம் என்ன பண்ணுன்னா அதிகாரத்தோடு தன்னை ஒட்ட வைத்துக் கொள்ள ட்ரை பண்ணும்.
அவரு என்ன பார்ப்பனியரா?
அரை சங்கர்ராமன் யார்? ஒரு பார்ப்பனர். அவர் கொல்லப்பட்ட போது பார்ப்பனர்கள்லாம் யார் பக்கம் நின்னாங்க? ஜெயந்திரர் பக்கம் தான் நின்னாங்க.
ம்
ஜெயந்திரரை தூக்கி உள்ள அம்மா வைக்கிறாங்க. உடனே எல்லாரும் யார் பக்கம் நின்னாங்க? அம்மா பக்கம் போயிட்டாங்க, ஜெயந்திரர் பக்கம் வரல. ஸோ அதிகாரத்தில் மேல்மட்டத்தில் யார் இருக்காங்களோ அங்கே போகணும்னு தான் பிளான் பண்ணுவாங்க. இப்போ ட்ரம்ப்பு கிட்ட போய் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? நீங்களும் வலதுசாரி, நாங்களும் வலதுசாரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இனம் அப்படின்னு இப்போ போய் பேசுகிறாங்க. இதே கமலா ஹாரிஸ் ஜெயிச்சிருந்தா எங்காத்து மாட்டு பொண்ணு அவளே வந்து பிரசிடென்ட் ஆகிட்டா, நடக்கிறது எங்கவா ஆட்சி தான் அப்படின்னு இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஆட்சி அதிகாரத்தோடு தன்னை ரிலேட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே லோக்கலில் நம்ம எஸ்வி சேகரை கூட பார்க்கலாம். ஏடிஎம்கேனா ஏடிஎம்கே கூட போய் வேண்டியது, டிஎம்கே வந்துச்சுன்னா ஸ்டாலின் வந்து எங்களுக்கு அண்ணன் மாதிரி, நான் திமுகவுக்கு ஆதரித்து நான் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு பேட்டி கொடுக்கறது. இவங்களுக்கு கூச்சமே கிடையாது. நமக்கு தான் வந்து அதெல்லாம் கூசும். ஐயய்யா போன தடவை போனோம், நான் சிரித்து கூட பேசலையே, அடுத்த வாட்டி அங்கே போகிறதா என்ன அப்படின்னு யோசிப்போம் நம்ம. நல்லா யோசிப்பாருங்க. நான் வரேன், உங்கள் எடிட்டர் அங்கே ரூமில் உட்காந்துருக்காரு, என்னை பார்த்த உடனே வணக்கம் சார் அப்படின்றாரு. என்னை இப்படி பார்த்துட்டு அவர் பாட்டு இப்படி திரும்பிக்கிட்டாருன்னு வச்சுக்கிங்க. அடுத்த வாட்டி நான் அந்த ரூம் பக்கமே வரமாட்டேன். நான் இப்படியே வந்தேன்னா இங்கே வேலை முடிச்சு இப்படியே போயிடுவேன் நான். இது நானாக இருந்தாலும் அதான் செய்வேன், நீங்களாக இருந்தாலும் இதுதான் செய்வீங்க. உண்டா இல்லையா? எளிமையான உதாரணம். ஆனால் அவங்க நமக்கு இதுக்கே எரிச்சலாக இருக்கும். அவர் உண்மையிலே வந்து என்னை கவனிச்சிருக்க மாட்டார். அவர் வேறு ஏதோ சிந்தனையில் இப்படியே பார்த்துட்டு அப்படியே அப்படியே நம்ம சில நேரம் அப்படி கூட இருந்திருப்பார். என்னடா நம்மளை பார்த்தானே, ஆனால் ஒரு வணக்கம் கூட சொல்லலை, ஒரு சிரிக்க கூட செய்யலை, இனிமேல் நம்ம அந்த பையன்ட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்பா அப்படின்னு நமக்கு தோணுமா இல்லையா? இது வந்து சாதாரணமாக மானம் உள்ள எல்லாவனுக்கும் தோணும். இவங்களுக்கு அது கிடையாதுன்றதுனால அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க, அப்படியே தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதான் கமலா ஹாரிஸ் வந்திருந்தாலும் எங்கே வாம்பாங்க, ட்ரம்ப் வந்தாலும் எங்கே வா தான். அதுதான் அதை சொன்னால் அதை பார்ப்பனியம்னு.
கண்டிப்பாக சார். ட்ரம்ப்போட அந்த அதிரடி இப்போ செயல்கள் வந்து நிறைய மாற்றங்களை அமெரிக்காவும் பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்தியாவும் பல மாற்றங்களை பார்க்குது. இன்னொரு பக்கம் மோடி அவர்களுடைய அந்த விசிட் அப்படின்றது என்ன நடக்க போகுதுன்ற ஒரு கேள்வியும் எழுது. இந்த மாதிரியான சம்பவங்களுக்கெல்லாம் எதிர்த்து பேச போறாரா, வேறு ஏதேனும் சம்பவங்கள் நடைபெறுமான்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.